இந்திய நாடாளுமன்றம் இதுவரை சந்தித்திராத பல்வேறு விசித்திரமான நிகழ்வுகள் நாடாளுமன்றத்திற்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நாடாளுமன்றத்தில் பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கின்றன. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளாக அவை இருந்திருக்கின்றன. ஆனால் இப்போது நடந்து கொண்டிருக்கும் சம்பவம் உண்மையில் நாடாளுமன்றத்தை நீண்ட காலமாக கவனித்துக் கொண்டிருப்பவர்களையும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர்களையுமே அதிர்ச்சிக்கு ஆளாக்கி இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடத்தியதுதான அந்த சம்பவம் என்றால் அதில்தான் சிக்கல் இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டது. 2 பேர் உள்ளே நுழைந்தார்கள். நுழைந்து மஞ்சள் வண்ணத்தில் புகையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கேனிஸ்டரை தூக்கி எறிந்துவிட்டு தப்பிக்க முயற்சிக்கும் பொழுது அங்கிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டார்கள். இந்த நிகழ்வு நடந்து முடிந்த உடனேயே உடனடியாக நாடாளுமன்றம் மீண்டும் கூடி விவாதங்கள் வழக்கம் போல சகஜமாக நடைபெறத் தொடங்கின. இதுதான் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஒரு புகை வெளிப்பட்டிருக்கிறது. அந்த புகை ஆபத்தான புகையா அல்லது அது ஆபத்தை ஏற்படுத்தாததுதானா என்பதை திட்டவட்டமாக விஞ்ஞான ரீதியில் உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பை மேற்கொள்பவர்களுக்கும் உள்துறை அமைச்சகத்துக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்தால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு சஸ்பென்ஷன். கொத்து கொத்தாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு நடந்த மறுநாளே நாம் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் mm Abdullah அவர்களிடம் பேசும் பொழுது மாநிலங்களவையில் அந்த அவையின் தலைவராகிய ஜெகதீப் தன்கர் அராஜகமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்னும் கருத்தை அவர் பதிவு செய்திருந்தார். அதை தொடர்ந்து இப்போது மக்களவையிலும் கொத்து கொத்தாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட தொடங்கி இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்பது பற்றித்தான் இன்றைய கோடாங்கி. நேற்றைக்கு இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக, இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே முதல் முறையாக என்று கேட்டவுடன் ஏதோ சன் டிவியில் ஒளிபரப்பாகவிருக்கும் திரைப்படத்தின் முன்னோட்டம் என்று நீங்கள் நினைத்து விடலாம். உண்மை அதுவல்ல. இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு 31 மக்களவை உறுப்பினர்கள் ஒரே நாளில் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். திமுகவின் TR Balu, Dayanidhi Maran, Kanimozhi உள்ளிட்ட உறுப்பினர்கள் சேர்த்து 31 உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் இருந்து நேற்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவலை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது மக்களவையில் 33 பேர், மாநிலங்களவையில் 34 பேர் என்று 70க்கும் மேற்பட்டோர் நேற்று இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தொடரில் இதுவரை இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பவர்களுடைய எண்ணிக்கை 100 தொடப்போகிறது என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்படியாக செய்திகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் ஏன் இவர்களெல்லாம் நாடாளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தேடி பார்த்தால் உண்மையில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தவர்கள், விசாரணை உருப்படியாக நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர்கள். ஆனால் இது எதையும் பிஜேபி அரசு செய்ய தயாராக இல்லை. நாடாளுமன்றத்தில் மக்களவையில் உறுப்பினர்கள் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்து இந்த விவகாரத்தை நாம் விவாதிக்க வேண்டும், உண்மையில் என்ன நடக்கிறது என்பது பற்றி மக்களவை உறுப்பினர்களுக்கு தெளிவு கொடுப்பதற்கு இந்த அரசாங்கத்தின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்வர வேண்டும், பிரதமர் மோடி வர வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. ஆனால் இரண்டு பேரும் சபைக்கு வராமல் அந்த உறுப்பினர்களை எல்லாம் சபையிலிருந்து வெளியேற்றி கொண்டிருக்கிறார் அவைத்தலைவர். இதில் என்ன விஷயம் என்று கேட்டால் அவைத்தலைவர் சொல்லும் கருத்துப்படி இது என்னுடைய மாண்பு தொடர்பான விவகாரம், இது என்னுடைய பாதுகாப்பில் இருக்கின்ற அவை, இந்த அவையில் இருக்கக்கூடிய எந்த குறைபாட்டுக்கும் நானே பொறுப்பு, அதனால் நான் இதற்கு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருக்கலாம், அந்த புகையாலெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கண்டினியூ பண்ணலாம் என்பதுதான் அந்த அவைத்தலைவருடைய பதிலாக இருக்கிறது. இதுதான் அந்த உறுப்பினர்களை கோபத்தின் உச்சகட்டத்திற்கு கொண்டு போய் இருக்கிறது. அந்த புகை என்ன வகையான புகை என்பதை கூட உருப்படியாக ஆய்வு செய்யவில்லை. இதற்கு வலுச்சேர்க்கும் வகையில் அந்த போராட்டக்காரர்கள் உள்ளே கொண்டு வந்தும் வெளியே கொண்டு வந்தும் வீசி சென்ற அந்த கேனிஸ்டர்களினுடைய குப்பிகள் அப்படியே கீழே கிடக்கின்றன. அதனை எடுத்து ஆய்வு செய்வதற்கு அனுப்பியிருக்க வேண்டும். அதனை எடுத்து இதில் என்ன விவகாரம் இருக்கிறது என்பதை உருப்படியாக ஆய்வு செய்யும் நோக்கத்தில் போலீசும் அரசும் செயல்பட்டிருக்க வேண்டும். மாறாக அவற்றை அப்படியே தூக்கி கிடாசி விட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்னும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம் என்கின்ற ரீதியில் அவையை நடத்துவது ஏதோ கட்ட பஞ்சாயத்து நடத்துவது போல நாடாளுமன்றத்தை நடத்துவதா என்பதுதான் உறுப்பினர்கள் எழுப்பி இருக்கும் கோபமான கேள்வி. இந்த கேள்வியை முன்வைத்தால் அவர்கள் அவையிலிருந்து உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுகிறார்கள். இந்த இடைநீக்கத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் இன்னும் ஆபத்தானதாக இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அந்த நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றுவதற்காக கூடியிருப்பவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், கோடிக்கணக்கான மக்களின் பிரதிநிதிகளாக அவர்கள் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மாநிலங்களின் பிரதிநிதிகளாக அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கு பேசுவதற்கு உரிமை கோரினால் அதற்கு உரிய பதிலளிக்க வேண்டியது அவைத்தலைவரின் கடமை, அதற்கு உரிய பதிலளிக்க வேண்டியது அந்த உள்துறை அமைச்சரினுடைய கடமை. ஆனால் அதை எதையும் செய்ய இந்த அரசு முன்வரவில்லை என்பதுதான் மிகுந்த பிரச்சனையாக இருக்கிறது. இதில் நாடாளுமன்றத்திற்கு வந்து பதில் சொல்ல வேண்டும் என்று பிரதமர் மோடியை நோக்கி கேள்வியை முன்வைத்தால் பிரதமர் மோடி மிகவும் சாவகாசமாக dainik bhaskar என்கின்ற ஒரு ஊடகத்திற்கு பேட்டியளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் everyone should avoid debate or resistance on such topics, இது போன்ற விவகாரங்களில் நாம் விவாதத்தை தவிர்க்க வேண்டும் என்று பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். நாடாளுமன்றத்திற்கு வந்து பதில் சொல்லுங்கள் என்று கோரிக்கை வைத்தால் நாடாளுமன்றத்திற்கே வராமல் ஏதோ ஒரு தனியார் நாளிதழை அழைத்து வைத்து இதை பற்றி யாரும் விவாதிக்க கூடாது என்று பேசியிருக்கிறார் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். இதுதான் எதிர்க்கட்சிகளினுடைய கோபத்திற்கு முக்கிய காரணம். பதில் சொல்ல முன்வர மாட்டேன் என்கிறீர்கள், கேள்வி எழுப்பினால் எங்களை இடைநீக்கம் செய்கிறீர்கள் என்பதுதான் அந்த உறுப்பினர்கள் இப்போது நாடாளுமன்ற வளாகத்திலேயே அமர்ந்து போராட்டக் கொடியை உயர்த்தி இருக்கிறார்கள். இதில் வெளியேற்றப்பட்டவர்களுடைய பட்டியல் இன்னும் அதிர வைப்பதாக இருக்கிறது. திமுகவிலிருந்து A Raja, Dayanidhi Maran, Ganesan Selvam, CN Annadurai, S S Palanimanickam, Chellaperumal Ramalingam, TR Baalu, Kalanidhi Veerasamy, Kanimozhi Karunanidhi இவர்களோடு சேர்த்து மாநிலங்களவையில் Kanimozhi NVN Somu, NR Ilango, Pudukkottai MM Abdullah உள்ளிட்ட உறுப்பினர்களும் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் குறிப்பாக 11 பேருக்கு மட்டும் நாடாளுமன்றத்தினுடைய பிரிவிலேஜஸ் கமிட்டி அமைக்கப்பட்டு அவர்கள் விசாரணை நடத்தி ஒப்புதல் வழங்கியதற்கு பிறகுதான் அனுமதிக்க முடியும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பட்டியலில் ஜெபி மாத்தேர் ஹிசாம், ஹனுமந்தையா, நீரஜ் தாங்கி, Rajmani Patel, Kumar Ketkar, GC Chandrasekhar, Binoy Viswam, Santhoshkumar P, M Mohammed Abdullah, John Brittas, A A Rahim இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றிய அரசை நோக்கி திட்டவட்டமாக கேள்விகளை முன்வைப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த கேள்விகளை முன்வைக்கிறார்கள் என்கின்ற காரணத்தினாலேயே இவர்களை இந்த கூட்டத்தொடரில் மட்டும் அல்ல, இனி அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் வரைக்கும் அவைக்குள் விடக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் தான் பிரிவிலேஜஸ் கமிட்டி அமைக்க ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் mm Abdullah இன்றைக்கு முகநூலில் தன்னுடைய பதிவை வெளிப்படுத்தி இருக்கிறார். நாடாளுமன்ற மேலவையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட 44 எம்பிக்களில் நான் உட்பட 5 திமுக எம்பிக்களும் அடக்கம். இதில் மற்ற எம்பிக்களை இந்த கூட்டத்தொடர் முடியும் வரைதான் சஸ்பெண்ட் செய்துள்ளார்கள். ஆனால் என்னை மட்டும் நாடாளுமன்ற உரிமை குழுவுக்கு பரிந்துரைத்து அவர்கள் முடிவு வரும் வரை சஸ்பெண்ட் செய்துள்ளார்கள். அந்த முடிவு வர இன்னும் 3 மாத காலம் ஆகலாம். இதற்கு இடையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கிவிடும். நான் அதிலும் கலந்து கொள்ள முடியாது. இனி அடுத்து புது அரசு அமைந்து கூடும் முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தான் நான் கலந்து கொள்ள முடியும். பாஜக அரசில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பி ஆகிய நான் காங்கிரஸ் கூட்டணி அரசில் உள்ளே கால் வைப்பேன். என்னை சஸ்பெண்ட் செய்த நாடாளுமன்ற மேலவைத் தலைவருக்கு நன்றி என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். நாடாளுமன்ற உரிமைக்குழு என்பது அமைக்கப்பட்டு விசாரணை முடித்து அதற்கு பிறகு அறிக்கை அளித்து அதற்கு ஒப்புதல் தரப்பட்டு இவர்கள் உள்ளே செல்வதற்கு 3 மாத காலம் எடுத்துக்கொள்ளும். இந்த 3 மாத காலத்திற்குள் அடுத்த பட்ஜெட் கூட்டத்தொடரும் முடிந்துவிடும். அதற்கு அடுத்தும் கூட அவர்களால் உள்ளே நுழைய முடியாது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடக்கும் கூட்டத்தொடரில் தான் அவர்கள் உள்ளே செல்ல முடியுமா முடியாதா என்பது பற்றி முடிவு எட்டப்படும் என்கின்ற நிலை இப்போது உருவாகி இருக்கிறது. இதற்கு காரணம் நாடாளுமன்றத்தில் தந்தை பெரியாரினுடைய பெயரை mm Abdullah பயன்படுத்தியதும் கூடதான் என்று குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் mm Abdullah தொடர்ந்து பெரியார் பற்றிய மேற்கோளை பேசியதன் காரணமாக அவர் மட்டுமல்ல, அந்த இடத்தில் அவருக்கு ஆதரவாக பேசிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த KC வேணுகோபாலும் இப்போது இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். குறிவைத்து தனிநபர் தாக்குதல் நடத்தக்கூடிய மனப்பான்மையோடு இந்த தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது ஜனநாயகத்திற்கே மிகப்பெரிய இழுக்கை ஏற்படுத்தக்கூடியதாக மாறுகிறது என்பதுதான் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. இதற்கிடையில் மாநிலங்களவையில் MP Wilson அவர்கள் தாக்கல் செய்த பல்வேறு தனிநபர் மசோதாக்கள் குறித்தும் ஒன்றிய அரசு இதுவரைக்கும் வாய் திறந்த பாடில்லை. தபால் அலுவலக மசோதா அதிகார துஷ்பிரயோகத்திற்கு வழிவகுக்கிறது என்று நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்து பேசினால் அதற்கு உரிய பதில் இல்லை. மேலும் மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கொள்வதற்கான உரிமை வேண்டும் என்று தனிநபர் மசோதா தாக்கல் செய்யப்பட்டால் அதுவும் புறந்தள்ளப்படுகிறது. உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதி நியமனங்களில் சமூக நீதியை பின்பற்றாதது ஏன்? பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தீர்ப்புரை எழுத தகுதி இல்லையா என்று மாநிலங்களவையில் கேள்வி எழுப்பினால் அதற்கும் இந்த அரசு முறையாக பதில் சொல்வது கிடையாது. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது நீதிமன்றத்தில் பெரிய விவகாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் இதனுடைய நீதித்தன்மையை, நிலைத்தன்மையை ஆய்வு செய்வதற்காக ஜுடிஷியல் இம்பாக்ட் கமிட்டி என்று ஒன்றை அமைத்து அதன் அடிப்படையில் மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டும் என்று உளப்பூர்வமாக நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு கோரிக்கை வைத்தால் அதற்கும் ஒன்றிய அரசு கப்சிப். இப்படி நாடாளுமன்றத்தில் ஜனநாயகத்தை மேம்படுத்துவதற்காக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் நூற்றுக்கணக்கான எம்பிக்களை கொத்து கொத்தாக நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றிக் கொண்டிருப்பது இந்திய மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்று குற்றம் சாட்டுகிறார்கள் அரசியல் நோக்கர்கள். இதே பிஜேபி அரசு மீண்டும் அமைந்தால் இந்த நாடாளுமன்றம் எப்படி நடக்கப் போகிறது என்பதற்கான வெள்ளோட்டம் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இது ட்ரெய்லர் தான். இன்னும் பெரிய திட்டங்களை பிஜேபி வைத்திருக்கிறது. இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை உளுத்து போக வைத்து இந்த நாடாளுமன்றத்தையே இல்லாமல் ஆக்கக்கூடிய திட்டத்தில் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் பிரதிநிதிகளாக இல்லாமல் ஒன்றிய அரசின் பேச்சை கேட்டு அவர்கள் சொல்லுவதற்கெல்லாம் கையை தூக்கி எஸ் நோ என்று சொல்லக்கூடியவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பது ஒன்றிய அரசின் திட்டமாக இருக்கிறது. இதில் தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் ஜனநாயக அமைப்புகளும் கண்முழித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அரசியல் செயற்பாட்டாளர்களுடைய ஒரே கோரிக்கை. என்ன நடக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.